தமிழ்நாடு அனைத்து வியாபாரிகள் சங்க ஐக்கிய பேரவை முன்னெடுக்கும் சுதேசி வணிகன் 2.0 என்னும் நிகழ்ச்சி நாளை வியாழக்கிழமை காலை சரியாக 10 மணிக்கு துவங்கி நண்பகல் 1 மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் ஆன்லைன் வணிகத்தை பார்த்து சிறு குறு மற்றும் நடுத்தர வியாபாரிகள் ஒரு விதமான பயத்தில் ஒதுங்கி கிடக்கிறார்கள். அப்பேற்பட்ட வியாபாரிகளை சிறு குறு மற்றும் நடுத்தர வியாபாரிகளும் தங்கள் தொழிலை மேம்படுத்த வேண்டியும் ஜிஎஸ்டி போன்ற வரி வகைகளை பற்றிய சரியான புரிதல் இல்லாமல் சிறு குறு மற்றும் நடுத்தர வியாபாரிகள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு புது முன்னெடுப்பாக நமது தமிழ்நாடு அனைத்து வியாபாரிகள் சங்க ஐக்கிய பேரவை ஏற்பாடு செய்திருக்கும் இந்த சுதேசி வணிகன் 2.0 நிகழ்ச்சி ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே வியாபார பெருமக்கள் திரளாக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த நிகழ்ச்சி சென்னை குரோம்பேட்டையில் அமைந்துள்ள 5 ஸ்டார் மினி ஹாலில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே வியாபார பெருமக்கள் தவறாமல் இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.